இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். தேவன் மனிதனாக வந்தார். ஆமென். தேவன் மனிதனாக வந்தார், அப்படிதானே? எவ்வளவு காலத்துக்கு முதல் தேவன் மனிதனாக வந்தார்? சத்தமா சொல்லுங்க, எனக்கு கேட்கிற மாதிரி. எவ்வளவு காலத்துக்கு முதல்? ரெண்டாயிரம். ரெண்டாயிரம். தேவன் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு மனிதனாய் வந்தார். சரியா? சரின்னு சொல்றாங்க எல்லாம் கையை தூக்கி ஆமேன்னு சொல்லுங்க. அவ்வளவுதானா? ஒரு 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 பதிமூணு பேர் தான். தேவன் மனிதனாய் வந்தார் அப்பா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி. அவர் தான் இயேசு. ஆமாவா இல்லையா? ஆனால் ஒரு இன்னொரு கேள்வி கேட்கிறேன். அது தேவன் மனிதனாய் பிறந்து வந்தது. அவர் மனிதனாய் கன்னிமரியாள் வயிற்றிலே பிறந்து வந்தது. ஆனால் தேவனுடைய சரித்திரத்தில், தேவனுடைய சரித்திரத்தில், நமது சரித்திரத்தில் அல்ல, தேவன் கடந்த காலத்திலும் நித்தியமாய் இருந்து வந்தவர், எதிர்காலத்திலும் நித்தியமாய் இருக்கிறவர் தேவன். அவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. அவருடைய சரித்திரத்திலே அவர் முதன் முதல் மனிதனாய் வந்தது, பிறந்து வரவில்லை. அது அது ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு. அப்படி மனிதனாய் பிறந்து வருவதற்கும் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு முதன் முதல் தேவன் மனிதனாய் வந்தார். அதாவது இன்றைக்கு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தேவன் முதல் தடவையாக மனிதனாய் வந்தார். எப்போ? ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரத்திலே வாசிங்க, முதலாவது வசனம்
பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார். அவன் பகலின் உஷ்ண வேளையில் கூடார வாசலிலே உட்கார்ந்திருந்து
வாசிங்க.
தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலில் இருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம்.
போதும். ஆண்டவர் ரெண்டு தூதர்களோடு ஆபிரகாமை சந்திக்க அவர் வீட்டுக்கே வருகிறார். ஆனால் ஆபிரகாம் ஆரம்பத்தில் அவரை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன். அந்த வழியாக போகிற வழிப்போக்கர்கள் என்று நினைத்து இவர் ஓடி வந்து, ஆண்டவன் ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் அடியனை விட்டு கடந்து போக வேண்டாம் என்றார். இதை பார்க்கும் பொழுது ஏதோ தேவனிடத்திலே மன்றாடுவது போல தெரிகிறது. அப்படி அல்ல. இவர் உபசரிப்பை கொடுப்பதற்காக, அவர் உபசரிக்கிற தன்மை கொண்டவர் ஆபிரகாம். அவர் அவர்கள் மூன்று பேரையும் அழைக்கிறார். ஆனால் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான்.
அந்த புருஷர் என்று இந்த இடத்துல சொல்லப்படுவது அந்த மூன்று பேரில் இருவரை. அந்த இருவரும் தேவ தூதர்கள் என்று நமக்கு தெரியும். எப்படி என்றால் அந்த இருவரும் தான் சோதோமுக்கு போய் லோத்தின் வீட்டிலே தங்கி லோத்தையும் அவர் குடும்பத்தையும் காப்பாற்றுவதற்கு தேவனால் அனுப்ப அனுப்பப்பட்ட தேவ தூதர்கள். ஆனால் அந்த புருஷர் அல்லது அந்த தூதர்கள் போன பிறகு அந்த மூன்று பேரில் எஞ்சியிருந்த ஒருவர் முன்னால் ஆபிரகாம் நின்று கொண்டிருந்தார். அந்த ஒருவர் யார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அவர்தான் யார்? கர்த்தர். அன்பானவர்களே, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இயேசு என்ற பெயரை எடுத்தது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்புதான். அது அவர் மனிதனாய் பிறந்து வந்த பொழுது. கிறிஸ்து, கிறிஸ்டோஸ் என்கின்ற அந்த கிரேக்க பதத்தினுடைய எபிரேயம் மெஷியா. மெஷியா என்று பழைய ஏற்பாட்டிலே தீர்க்க தரிசனமாக அவரை குறித்து சொல்லப்பட்டது. ஆகவே யெஷுவா ஹமஷியா அல்லது இயேசுஸ் கிறிஸ்டோஸ், இயேசு கிறிஸ்து என்று அவர் அறியப்பட்டது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்புதான். ஆனால் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஆரம்பித்தவர் அல்ல இயேசு. அவர் ஆதியிலே வார்த்தையாய் இருந்தவர். ஆமென். அவர் தேவன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தையான தேவன் பழைய ஏற்பாட்டில் அடிக்கடி மனுஷ உருவில் சில பரிசுத்தவான்களை வந்து சந்தித்திருக்கிறார். அதற்கு இறையியலாளர்கள் வைத்த பெயர் கிறிஸ்டோபனி. அந்த சந்தர்ப்பத்தில் அவர் வந்த பொழுது மனோவா, கிதியோன், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போன்ற பரிசுத்தவான்களோடு அவர் இடைப்பட்டிருக்கிறார். அப்படி அவர் பழைய ஏற்பாட்டில் பல சந்தர்ப்பங்களில் வந்தாலும் அவர் முதல் தடவையாக அப்படி வந்தது ஆபிரகாமை சந்திப்பதற்கு. ஆபிரகாமுக்கு அது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று பாருங்கள். எல் ஷடாய் தேவன் நமது வாழ்வில் இடைப்பட்டு நாம் அவருக்கு முன்பாக நடந்து உத்தமனாய் வாழ்ந்து தேவன் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற அனுமதித்து அந்த மாறின வாழ்க்கையில் வாழ்ந்தால் தேவனுடைய வெளிப்பாடுகள் நமக்கு கிடைக்கும். ஆமென். இதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆமேன் வரணுமே. இன்றைக்கு நிறைய பேர் ஏங்குகிறார்கள். ஐயோ பாஸ்டர், சில பேர் சொல்றாங்க ஆண்டவர் வெளிப்படுறார், ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்றேன்னு சொல்றாங்க, எனக்கு அப்படி ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. ஆண்டவர் பாரபட்சம் பார்ப்பவர் அல்ல.
நம் எல்லாரையும் ஒரே அளவில் நேசிக்கிறவர். நமக்கு தேவனுடைய பிரசன்னத்தை அபரிமிதமாய் உணர வேண்டும் என்றால், உணர்ந்தால் தான் தேவ பிரசன்னம் என்று இல்லை. நாம் உணர்வாளிகள் அல்ல, ஆனால் உணர்ந்தால் நல்லதல்லவா? யாருக்கு தான் ஆசை இல்லை தேவனுடைய பிரசன்னத்தை உணர்வது? இப்போ கூட தேவன் நம்மோடு இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உள்ளே இருக்கிறார். நமது சரீரம் தான் அவருடைய ஆலயம். ஆனால் அந்த தேவ பிரசன்னத்தை உணரும் பொழுது வருகிற இன்பமே தனி. ஆமாவா இல்லையா? அப்போ அந்த தேவனுடைய பிரசன்னத்தை உணர்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நமது வாழ்க்கையை ஆபிரகாம் எல் ஷடாய் தேவனுக்கு முன்பாக மாற்றிக்கொண்டது போல நாமும் உத்தமர்களாய் நடந்து அவருக்கு முன்பாக நடக்க வேண்டும். அப்போ புதிய புதிய தேவ பிரசன்னத்தின் வெளிப்பாடுகள் நமக்கு வரும். நீங்கள் பிறகு வாசித்து பார்த்தால் அந்த மூன்று பேரையும் இவர் உபசரிக்கிறார். அப்புறம் இவர் தன் மனைவிக்கு சொல்லுகிறார், அந்த அந்த எக்ஸைட் ஆகி அவர் சொல்லுகிறார், நீ இப்படி மெல்லிய மாவை எடுத்து நீ அப்பம் சுடு, நான் ஒரு ஒரு ஆட்டுக்குட்டியை சமைத்து எடுத்து கொண்டு வருகிறேன் என்று அவர் சமைத்து கொண்டு வந்து கொடுக்க இந்த மூன்று பேரும் சாப்பிடுகிறார்கள். அதுல விசேஷம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் முதல் தடவையாக ஆண்டவர் சாப்பிடுகிறார். ஆண்டவர் தேவன், அவர் சாப்பிட மாட்டார், அப்படித்தானே? தேவ தூதர்கள் சாப்பிடுவார்களா? சாப்பிட மாட்டாங்க. அதுதான் தேவ தூதர்களின் உணவுன்னு மன்னாவுக்கு சொல்லி இருக்குது. ஆனா இவரு தேவ தூதர்கள் சாப்பிட மாட்டாங்கிறாங்க. அன்பானவர்களே, மன்னா வானத்திலிருந்து கொட்டினபடியினால் அடையாளமாக தேவ தூதர்களுடைய உணவு என்று சொல்லி இருக்கிறது. புரிகிறதா? தேவன் சாப்பிடுவது கிடையாது. ஆனால் அவருடைய வாழ்க்கையில் முதல் தடவையாக சாப்பிடுகிறார். அவரே சர்வ வல்லமையுள்ள எல்ஷடாய் தேவனே அவருடைய வாழ்க்கையில் முதல் தடவையாக சாப்பிடுகிறார். யார் வீட்டிலே வந்து? ஆபிரகாம் வீட்டிலே வந்து. எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று பாருங்கள், எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இயேசுவானவர் என்ன சொல்லுகிறார்? இதோ வாசல் படியிலே நின்று கதவை தட்டுகிறேன், என் சத்தத்தை கேட்டு கதவை திறக்கிறவனோடு நான் என்ன செய்ய போகிறேன்? உள்ளே வந்து நான் போஜனம் பண்ண போகிறேன். போஜனம் பண்ணுவது என்பது நமது கலாச்சாரத்திலும் ஒரு ஆழமான உறவை காட்டும், அப்படியா இல்லையா? யூதர்களுடைய கலாச்சாரத்திலே அது அதை விட, யூதர்களுடைய கலாச்சாரத்திலே வீட்டுக்கு வருகின்ற விருந்தாளிக்கு உணவு கொடுக்காவிட்டால் அது அவர்களுக்கு ஒரு ஒரு சாபம் மாதிரியான உணர்வை கொடுக்கும். அதனால் அவர்கள் எப்பொழுதும் மாவையும் எண்ணெயையும் வைத்திருப்பார்கள்.
சமைத்து வைக்க முடியாது, வராவிட்டால் யாரும் கெட்டு போய்விடும். அதனால் தான் பழைய ஏற்பாட்டிலே நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம், உன் மாவும் உன் எண்ணெயும் குறைந்து போகாது. ஏன்? யார் எப்பொழுது உன் வீட்டுக்கு வந்தாலும் உடனடியாக அவர்களுக்கு அப்பம் சுட்டு கொடுக்க அந்த அந்த நிலைமை வீட்டில் இருப்பது ஒரு ஆசீர்வாதம். அப்போ அந்த அப்பத்தை ஏதோடு சாப்பிடுவார்கள் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும் அல்லவா? எண்ணெயோடு தான். ஒலிவ எண்ணெய் இருக்கிறதே, இஸ்ரவேலர்கள் சுடுகின்ற அந்த அப்பத்தை அந்த ஒலிவ எண்ணெயிலேயே அதை தொட்டு சாப்பிடும் போது அது ஒரு பயங்கர ருசி. வழங்குதா? அது ஒரு தனி, அதுவே ஒரு உணவு தான். அதுதான் அப்பமும் எண்ணெயும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அந்த ஆண்டவராகிய இயேசு என்ன சொல்லுகிறார்? நான் வந்து போஜனம் பண்ணுவேன். அப்போ யூதர்களுடைய அவர்களுடைய பண்டிகைகளாய் இருக்கட்டும், அவர்களுடைய வைபவங்களாய் இருக்கட்டும், சந்தோஷமான வைபவங்கள் மாத்திரமல்ல, மரண வீட்டுக்கு போனால் கூட வந்தவர்களை உட்கார வைத்து சாப்பாடு கொடுத்து வழி அனுப்புவது யூதர்களுடைய கலாச்சாரத்தில் இருக்கிறது. நமது தமிழ் பண்பாட்டிலும் அது ஒன்று இருக்கிறது. ஆமாவா இல்லையா? கல்யாண வீடுகளுக்கு போனால் என்ன சொல்லுவார்கள்? எல்லாரும் இருந்து சாப்பிட்டு தான் போகணும்பாங்க. ஏதாவது ஒரு ஒரு நிகழ்ச்சி சர்ச்சில் சபையில நடக்கிறது என்றால் என்ன சொல்லுவார்கள்? இன்றைக்கு சாப்பாடு இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அது ஏன்? சாப்பாட்டை காட்டி கவருவதற்கல்ல, இது ஒரு ஐக்கியத்தை காட்டும். உணவு அருந்துதல் என்பது ஒரு உறவை காட்டும். அப்போ நமக்கு பிடிக்காதவர்களுடைய வீடுகளுக்கு போனால் சாப்பிட பிடிக்காது. நம்ம கடன் வாங்கி இருந்தா அந்த வசூலிக்க வர்றவனை உட்கார்ந்து சாப்பிட்டு போன்னு சொல்லுவோமா? நமக்கு பிரச்சனை இருக்கிறவர்கள் வந்தால் அவர்களை உட்கார்ந்து சாப்பிட சொல்லுவோமா? அப்போ சாப்பிடுவது, போஜனம் பண்ணுவது என்பது என்ன? உறவு, ஆழமான ஒரு உறவு, ஒரு ஐக்கியம். எப்பொழுது ஆண்டவர் ஆபிரகாம் வீட்டுக்கு வந்து உணவருந்துகிறார்? ஆதியாகமம் பதினேழுக்கு முன் அல்ல, பதினேழுக்கு பின் பதினெட்டாம் அதிகாரத்திலே. அப்ப அன்பானவர்களே, நாம் நமது தேவனாகிய எல் ஷடாயோடு அப்படிப்பட்ட ஒரு உறவிலே வாழ வேண்டும் என்றால் நமக்குள்ளே தேவனுடைய வல்லமை வர இடம் கொடுத்து நாம் தேவனுக்கு முன்பாக நடக்க வேண்டும். இந்த தேவனுக்கு முன்பாக நடக்க வேண்டும் என்பது ஒரு பயங்கரமான ஒரு உண்மையை உள்ளடக்கி இருக்கிறது அன்பானவர்களே. இப்போ முன்பாக தேவன் இருந்தால் அந்த தேவனுக்கு அப்புறம்தான் மற்ற விஷயங்கள். ஆமாவா இல்லையா? இப்போ நான் தேவனுக்கு முன்பாக நிற்கிறேன் என்றால் எனக்கு முன்பாக இருக்கிறது யார்? தேவன். ஆனால் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக சில கிறிஸ்தவர்களுக்கு முன்னாலே இருக்கிறது என்ன தெரியுமா? அவர்களுடைய கனவுகள், அவர்களுடைய எதிர்பார்ப்புகள், அவர்களுடைய ஆசைகள், லட்சியங்கள், அவர்களுடைய குறிக்கோள்கள். சிலருடைய வாழ்க்கையில் முன்னாலே இருப்பது அவர்களுடைய தாலந்து. சில இசை கலைஞர்கள், நானும் கிட்டாரிஸ்ட் தான், நானும் கீபோர்டிஸ்ட் தான், நானும் பாடகன் தான். ஆனால் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக சில கிறிஸ்தவர்களுக்கு அவர்களுக்கு முன்னாலே நிற்பது என்ன தெரியுமா? இசை. இசைக்கு பிறகுதான் ஆண்டவர். சில பேருக்கு அவர்களுக்கு முன்னாலே நிற்பது தொழில், தொழிலுக்கு பிறகுதான் ஆண்டவர். அதுபோல ஒரு ஆபத்தான விஷயம், சில ஊழியக்காரர்களுக்கு தங்களுக்கு முன்னாலே நிற்பது என்ன தெரியுமா? ஊழியம். ஊழியத்துக்கு பிறகுதான் தேவன். அன்பானவர்களே, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிராமாய் இருந்த பொழுது இனி நீ எனக்கு முன்பாக நடக்க வேண்டும். அதாவது உனக்கு முன்னே என்னை தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாது. அப்படியானால் அன்பானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாமும் நமக்கு முன்னே தேவனை மாத்திரம் வைத்துக் கொண்டு நடந்தால் மற்றவை எல்லாம் பின்னாலே போய்விடும். அவை முதல் முக்கிய முக்கியம் என்கின்ற நிலைமையிலிருந்து மாறிவிடும். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்பொழுது ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு நல்ல ஒரு உறவு ஏற்பட முடியும்.